வணக்கம், welcome to Easy English channel. நீங்கள் தமிழ் வழியில் ஆங்கிலம் கற்றுக்கிட்டு பேசணும்னு உங்களுக்கு ஆசையாக இருந்தால் இங்கிலீஷ் ஈஸி இங்கிலீஷ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம நம்ம லிஸ்ட்டு படி இங்கிலீஷ் வேர்டு எப்படி நம்ம இங்கிலீஷை எப்படி நம்ம ரீட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், ஏற்கனவே நான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் புதுசாக யாராவது பார்க்குறவங்க இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு அப்புறமா வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். திரும்ப நம்ம வந்து வந்து ரீகால் பண்ணிக்கலாமா, ஞாபகப்படுத்தி பார்க்கலாமா? ஏ, இது என்ன எழுத்துங்க? ஏ. ஏக்கு சவுண்டு ஆ சொல்லுங்க, அ. இதுக்கு ஆக்ஷன் என்ன சொன்னேன் நான்? இப்படி கையை இப்படி வச்சுக்கிட்டு இப்படி வரணும். அ அ. பி, இப்பு. சவுண்டு என்னங்க இது? இப்பு. இப்புன்னா ஆக்ஷன் பாருங்க, பேட்டு பிடிக்கிற மாதிரி இப்படி அடிக்கணும். இப்பு இப்பு. சி, இக்கு. கையை கொண்டு போய் செவிக்கிட்ட வச்சு இப்படி செய்யணுங்க. இக் இக் இக்கு அப்படி செய்யணும். டி, இட்டு. வெரி குட், நல்லா சொல்லிக்கிட்டே வரீங்களே, சூப்பர். இதை நீங்கள் இந்த ஆக்ஷனோட வித் சவுண்டை நீங்கள் படிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களால் எவ்வளோ பெரிய வார்த்தையாக இருந்தாலும் கண்டிப்பாக உங்களால் எழுத்த, எப்படி தமிழ் படிக்கணும்னா தமிழ் உச்சரிப்பு எழுத்துக்கள் அடையாளம் தெரியணும்ல, அந்த உச்சரிப்பு தெரிஞ்சாதான் தமிழ் படிக்க முடியும். அது போல தான் இங்கிலீஷும் ஒரு ஒரு வேர்டு ஒரு ஒரு லெட்டருக்கும் ஒரு ஒரு சவுண்டு இருக்குங்க, ஆக்ஷனோட இருக்குது. ஆக்ஷன் படி நம்ம படிச்சிட்டோம்னா மறக்காது. இது இட் இட்டு, இது சவுண்டு. ஆக்ஷன் என்ன? இப்படி செஞ்சோன்னாவே அந்த குழந்தைங்க டக்குன்னு இட்டு அப்படின்னு சொல்லிடுவாங்க. இட்டு. இ ஆக்ஷன், எக்கை உடச்சி இப்படி ஊற்றணும். ஏ ஏ உஃப். ஆக்ஷன் இப்படி மீன் மாதிரி கையை வச்சுக்கிட்டு அப்படி செய்யணும். ஜி, இக்கு. ஜிங்கில் தண்ணி ஓடிச்சுன்னா அப்படி சத்தம் கேட்கும்ல, இப்படி இப்படி செய்யணும். இக்கு இக்கு. ஆக்ஷன் வந்து கையை கொண்டு கையை நம்ம வாய்க்கு அருகில் வச்சுக்கிட்டு அப்படி செய்யணும். ஐ சவுண்டு இ, இப்படி நம்ம மீசை எதை பாருங்க, இப்படி இப்படி செய்கிற மாதிரி செய்யணும். இ இ அப்படி செய்யணும். ஜே, இஜ்ஜு. ஜெல்லியை கையில் வச்சுக்கிட்டு கீழே விழாமல் அப்படி பார்த்து கொண்டு போகணும். இஜ்ஜு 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 அந்த மாதிரி. கே, இக்கு. காலால் பாலை உதைக்க உதைக்கிற மாதிரி ஆக்ஷன் பண்ணணும். இக் இக் காலால் செய்யணுங்க. இக்கு. எல், இல். இல் வந்து லாலிபப்பை வாயில் வச்சுட்டு இப்படி சப்புவோம் இல்லைங்களா, அப்படி திருப்பி திருப்பி அந்த மாதிரி கையை கொண்டு போய் இப்படி இப்படி செய்யணும். இல் இல்.
இம், சாரி எம், அதுக்கு சவுண்டு இம். என்னப்பா சாப்பிட்டியா? ம் அப்படி இல்லைங்க. இப்படி வந்து வயிற்றுல கையை வச்சு என்ன செய்வோம்? ம் ஃபுல் கட்டு கட்டுன அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதுதான் ம். என், இன், இன் வந்து ஏரோப்ளேன் மாதிரி தானே செய்யணும். வெரி குட். நான் சொல்ல சொல்ல அப்படியே செஞ்சு செஞ்சுக்கிட்டு சொல்லிட்டு வாங்க. இன், ஓ சவுண்டு ஆ, இப்படி வந்து சுவிட்சை போடணும். ஆ ஆ ஆ. பி, கையை கொண்டு போய் வாய் வாய்க்கிட்ட வச்சு ப போங்கணும். அதாவது வாய்க்கும் கைக்கும் கொஞ்சம் கேப் இருந்தால் போதும். இப்பு இப்பு. இது பாருங்க கியூ, குவ, இப்படி கையை இப்படி வந்து வாத்த மாதிரி வச்சு குவ. ஆர், ர் ர், இப்படி வந்து பேப்பர் கிப்பில் ட்ர் ர் ட்ருன்னு கிளிப்போம் இல்லைங்களா? அதான் ர். எஸ், இப்படி பாம்பு மாதிரி ஸ் ஸ் அப்படி ஆக்ஷன். டி, டி வந்து என்ன செய்யணுங்க? Very good. பால் எங்கெங்கெல்லாம் போகுதோ நம்ம தலையை இப்படி திருப்பணுங்க. இட்டு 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 இப்படி தலையை திருப்பணும். யூ, யூ வந்து அம்பரல்லா திறப்போம் இல்லைங்களா, கொடைய இப்படி அந்த மாதிரி இப்படி ஆக்ஷன் பண்ணி ஆ அப்படி சொல்லணுங்க. We, van ஓட்டுறோம். ஊ ஊ. டபிள்யூ, டபிள்யூ பாருங்க, கையை இப்படி ரெண்டு கையை வச்சு இந்த கையில் கையை கொண்டு வாய்கிட்ட வச்சு இவ்வு இவ்வு இவ்வுங்கணும். இப்படி இப்படி செஞ்சோம்னா அவங்க டபிள்யூ போட்டுருவாங்க. இப்படி செஞ்சோம்னா குழந்தைங்க கட்டாயமாக வி போட்டுருவாங்க. ரெண்டுக்குமே இவ்வு தான். அப்போ இந்த ஆக்ஷனை வச்சு தான் டபிள்யூ போடுறோமா இவ்வு இவ்வு சொல்கிறாங்களான்னு அவங்க கண்டுபிடிச்சி கரெக்டாக போட்டுருவாங்க. ஓகேங்களா? எக்ஸ், இக்ஸ், நம்ம வந்து ஃபோட்டோ எடுக்கிறோம். அப்படி கண்ணுக்கிட்ட கொண்டு போய் கையை வச்சுக்கிட்டு எக்ஸ் எக்ஸ் அப்படி செஞ்சிடறோம். ஒய், ஒய் பாருங்க, இய்யு, ஒய்க்கு சவுண்டு என்னங்க? இய்யு இல்லைன்னா என்ன வருங்க? ஐ. ஓகேங்களா? இதுக்கு ஆக்ஷன் எம்மியாக இருக்குன்னு சொல்லுவோம்ல, இப்படி சாப்பிட்டுட்டு இ இ எம்மி, அதான் இ. இஜெட், இஜெட் பாருங்க, ஜ் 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 அப்படி. ஓகேங்களா? இந்த சவுண்டு படி உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா, முதல்ல அல்ஃபபெட்ஸுக்கு சவுண்டு தெரிஞ்சிக்கிச்சுன்னா உங்களுக்கு சின்ன சின்ன வார்த்தைகள்லாம் உங்களுக்கு உங்களால் எழுத்த கூட்டி படிக்க முடியும். நம்ம லிஸ்ட்டு படி நம்ம நிறையா பார்த்துட்டோம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ரெண்டு லெட்டர் சேர்ந்து ஒரு சவுண்டு கொடுக்கறது, அதுதானே பார்த்துக்கிட்டு இருக்கோம். வாங்க பார்க்கலாங்களா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஓ ஏ இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டுங்க. இவங்கள ரெண்டு பேரையும் நம்ம சேர்ந்து பார்த்துட்டோம்னா இவங்கள ஆ இவங்கள அ அப்படி சொல்லக்கூடாது. ரெண்டுமே ஆ ஆ வருமா? அப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே சவுண்டுங்க. இப்போ என்ன சொல்லுவோம்? ஓ. இதுக்கு இதுக்கு வந்து சவுண்டு என்னங்க? ஓ. ஆக்ஷன் எப்படி பண்ணணும்னா நம்ம வாய் கிட்ட இந்த தாவாங்கட்டை இருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, தாவாங்கட்டை அந்த வாய் கிட்ட கொண்டு போய் இந்த கையை அப்படி ஃபுல்லாக வச்சுக்கணும். அதாவது தாவாங்கட்டையும் கீழே அந்த க தாவாங்கட்டையும் இந்த பாருங்க நம்மளுடைய தாவாங்கட்டை இதில் பொருந்தணும். அதில் கொண்டு போய் வச்சு இப்படி வைக்கணும். ஓ ஓ அப்படி சொல்லணும். ஓகேங்களா? அதுக்கு அதுதான் ஆக்ஷன். இப்போ பாருங்க, எழுதலாங்களா? இதுக்கு சில வேர்டு நான் நான் எழுதுறேன் சொல்லிக்கிட்டே வாங்க. ஏன்னா மற்ற மற்ற எழுத்துக்கு உங்களுக்கு ஆக்ஷன் தெரியும் இல்லைங்களா, சவுண்டும் தெரியும். சொல்லுங்க. வெரி குட். இப்பு இதானே இப்போ சொன்னோம். என்ன சொன்னோம்? ஓ இப்பு ஓ போ. Very good. இட்டு போட்டு. சூப்பர், நல்லா சொல்லிக்கிட்டு வரீங்களே. போட்டு. அடுத்து எழுதலாங்களா? சொல்லுங்க. ர் ஓ இர் ஓ ரோ. Very good. இது இட்டு இட்டு. அப்போ என்ன வருங்க? ரோடு. அவ்வளோதான். Very good, super. அடுத்து போலாங்களா? சொல்லுங்க. இல் ஓ லோ it load. Super. அடுத்து போலாங்களா? Is O sorry O is O so இக் சோக்கு. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி தான் நம்ம படிக்கணும். இப்போ படிங்க. இப்பு ஓ போ இட்டு இப்பு ஓ போ இட்டு போட்டு. இர் ஓ ரோ it road. Will O low it load. ஸ் ஓ சோ கே சாரி இக்கு சோக்கு. ஓகேங்களா? அப்போ ஓவும் ஏவும் நம்ம பார்த்தோம்னா தனித்தனியாக சொல்லாமல் ரெண்டு பேருக்கும் ஒரே சவுண்டுங்க. அதை கையை நம்ம தாவாங்கட்டை நம்ம தாவாங்கட்டை அந்த கையில் பொருந்தணுங்க. இது நீட்டுக்கு தாவாங்கட்டைக்கு கீழே அந்த கையை வச்சுக்கிட்டு இப்படி சொல்லணும். ஓ ஓ இதான் ஆக்ஷன். இப்படி பண்ணோம்னா குழந்தைங்க கட்டாயமாக அங்கே ஓ ஏன்னு போட்டுருவாங்க, அவங்க ஓன்னும் படிச்சிருவாங்க. ஓகேங்களா? அடுத்தது பார்க்கறது ஐ இ. ஐ இ வந்தால் நம்ம என்ன சொல்லிருக்கோம்? இவங்களுக்கு ஈ சொல்லியிருக்கிறோமா? இப்படி வந்து மீசைகிட்ட கொண்டு போய் கையை வச்சுக்கிட்டு இப்படி சொல்லியிருக்கோம், இ ஈ சொல்லியிருக்கோம். ஈக்கு என்ன ஆக்ஷன் சொல்லியிருக்கோம்? ஏ ஏ. அப்படி தனித்தனியாக சொல்லாமல் ரெண்டு பேரும் சேர்ந்து வரும்பொழுது ஒரு சவுண்டு வரும். என்ன சவுண்டு தெரியுங்களா? ஐ. சொல்லுங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து வரும்போது சவுண்டு என்ன வருங்க? ஐ. ஓகேங்களா? யார் யார் சேர்ந்து வரும்பொழுது? ஐயும் ஈயும் சேர்ந்து வந்தா அது சவுண்டு என்னங்க? ஐ. Very good, ஐ. இப்போ நான் எழுதுறேன், நீங்கள் சொல்லிக்கிட்டே வரீங்களா? இன்னும் மற்ற எழுத்து உங்களுக்கு நல்லா தெரியும் இல்லைங்களா? இப்போ சொல்லுங்க, என்ன சவுண்டு? Very good, இல் ஐ. சொல்லுங்க, இல் ஐ லை. அவ்வளோதான், சூப்பர். லை, இல் ஐ லை, it lied. Will I lie, will I lie, it lied. ஒரு ஒரு தடவையும் நம்ம படிக்கும்போது கொஞ்ச நாளைக்கு அந்த ஆக்ஷனோட நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு மறக்காதுங்க. It I tie, it I it tied. ஓகேங்களா? அப்போ ஐயும் ஈயும் சேர்ந்து வந்தால் நம்ம என்ன சொல்லணுங்க? ஐ ஐ சவுண்டு சொல்லணும். ரெண்டு பேரும் சேர்ந்து வரும்பொழுது இந்த சவுண்டு. சப்போஸ் இப்படி வருதுன்னு வச்சிங்களேன், எஸ் ஐ டி, இதில் தனியாக வந்திருக்காங்க ஐ. இங்கே போய் நீங்கள் இந்த ஐன்னு சொல்லக்கூடாது. இங்கே சவுண்டு என்ன? ஸ் இ சி it chit இப்படி சொல்லணும். ஓகேங்களா? ஐயும் ஈயும் வந்தால் மட்டும்தான் சேர்ந்து வரும்போது தான் அது ஐ சவுண்டில் வரும். ஓவும் ஏவும் சேர்ந்து வரும்போது தான் அது ஓ சவுண்டில் வரும். ஓகேங்களா? நல்லா புரியுதுங்களா? ஆக்ஷனோட சொல்லிக்கிட்டே வாங்க, அப்போனா உங்களுக்கு புரியும். இப்போ பாருங்க, O U O U O U வந்ததுன்னா சவுண்டு ஔ. சொல்லுங்க, ஔ. O U O V O W இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா சவுண்டு நமக்கு என்ன வருங்க? ஔ ஔ. ஓகேங்களா? இதுக்கு ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த கையில் ஏதோ ஒன்று குத்திருச்சு, பிளட்டு வெளியே எட்டி பார்க்குதுன்னு வச்சிங்களேன், இப்படி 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 பார்த்து ஓ ஓ அப்படி செய்யணும். ஓகேங்களா? இப் இப்படி கட்டை விரலை இப்படி வச்சு இதில் வந்து பிளட்டு வர மாதிரி நம்ம நம்ம வந்து ஃபீல் பண்ணிக்கணும். இல்லைன்னா ஏதோ வலிக்கிற மாதிரி ஓ ஓ, அதாங்க ஓ. ஓகேங்களா? அதுக்கு அதான் ஆக்ஷன். சவுண்டு வந்து ஓ யூ ஔ ஔ. ஓகேங்களா? இப்போ இதுக்கு பார்க்கலாமா? நான் எழுதுறேன் படிங்க. ஏன்னா மற்ற வேர்டுக்கு உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? இதுக்கு என்ன சவுண்டு? இக்கு. Very good. Action very குட்ங்க. செவிக்கிட்ட கொண்டு போய் ரெண்டு இந்த இந்த கையும் இந்த கையும் வச்சு இக் இக் இக், அவ்வளோதாங்க. இக் இல் கில் இக் இல் கில் ஔ க்ளவ் it cloud. நான் அந்த கோடு போடுறது ஒன்று ஒன்று ஒரு ஒரு சவுண்டுங்க. ஓகேங்களா? இக் இல் கில் ஔ க்ளவ் it cloud. அடுத்து பாருங்க. ர் ஔ ரவ் இன் it round. Very குட்டுங்க. இர் ஔ ரவ் இன் it round. சொல்லுங்க. இப் ஆக்ஷனோட சொல்லி பாருங்க. இப் ர் ப்ர் ஔ ப்ரௌ it proud. அ இர் அர் ஔ அரவ் இன் it around. ஓகேங்களா? அரவுண்டு. இப்போ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இன்னும் ஒன்றே ஒன்று பாருங்க. இம் ஔ மௌ இன் மவுன் it mount. இதுதான் நம்ம நேற்று பார்த்தோம் இல்லைங்களா? ஏவும் ஐயும் சேர்ந்து வந்தால் என்ன ஆக்ஷன் சொன்னோம்? எய். Very good. நம்ம அடுத்தவங்கள்ட்ட குசு குசுன்னு போய் இப்படி காதுக்கு பின்னாடி நம்ம நம்ம கையை வச்சு கேட்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஆக்ஷன் பண்ணி எய் மவுன் it mount எய் மவுண்டை இன் மவுண்டைன். அவ்வளோதாங்க. சூப்பராக புரிஞ்சுதா? Very good. இன்னொன்று பார்த்துடலாம்.
ரெண்டு ஈ சேர்ந்த மாதிரி வந்துச்சுன்னா ஆக்ஷன் வந்து சவுண்டு ஈ, லாங் ஈ, நல்ல லாங் வவலாக சொல்லணும். நம்ம கையை கொண்டு போய் நம்ம இந்த பிள்ளைங்கிட்ட பெப்ப பேன்னு நம்ம ஒரு மாதிரி கிண்டல் பண்ணுவோம் இல்லைங்க. நம்ம கையை கொண்டு போய் நம்ம மேலே தலைக்கிட்ட செவிக்கிட்ட ரெண்டு பக்கமும் வச்சு ஈ அப்படி சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்கும் பாருங்க. இப்படி ஈ அப்படி சொல்லணும். ஈ நம்ம கையை எங்கே கொண்டு வைக்கணுங்க? நல்லா தலைக்கிட்ட இந்த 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 கட்டை விரல் தலையில் டச் ஆகணும். அதாவது ரெண்டு செவிலையும் டச் ஆகணும். கை வந்து தலைக்கு மேலே இருக்கணும். இப்படி அப்படிங்கன்னு ஈ அப்படி செய்யணுங்க. ஈ ஓகேங்களா? இப்போ இதுக்கு எழுதிட்டுங்களா? சொல்லுங்க. ஸ் இல் சில் ஈ ஸ்லீ இப் ஸ்லீப். இது ஒன்று ஒன்று ஒரு ஒரு சவுண்டு. ஓகேங்களா? ஸ்லீப். அடுத்து பாருங்க, சொல்லுங்க. இக். இக்குன்னா என்னங்க? பால் உதைக்கிற மாதிரி காலால் செய்யணும். இக் ஈ கீ இப் கீப். Very good. அடுத்து பாருங்க. இட் இர் ட்ர் ஈ ட்ரீ. Very good. இது எல்லாமே லாங் ஈங்க. ஓகேங்களா? இப் ஈ பி இல் பீல். சூப்பர். இம் ஈ மீ it meet. அவ்வளோதாங்க. படிக்க தெரியாதவங்க கூட கண்டிப்பாக அந்த சவுண்டு படி உங்களால் படிக்க முடியும். ஓகேங்களா? டெய்லி வீடியோவை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. உங்களாலையும் நிச்சயமாக இங்கிலீஷை படிக்க முடியும், புரிஞ்சிக்க முடியும், உங்களாலையும் பேச முடியும். வீடியோவை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. Thank you.